அவருக்கு சேர்த்து தான் அன்பு கூறுறதில்லை. ஏன்னா நம்ம முழு வாழ்க்கையை அவருடைய வரைபடத்தில் தான் இருக்கு. இப்போ சில பேர் அவங்களுடைய ஆண்டவர்கிட்ட அன்பாரு, முழு இதயத்தோடு ஆண் மேல் அன்பு கூறணும் அப்படின்னு சொன்னோன்னா நிறையா பேருக்கு இது ஒரு கன்ஃபியூஷனாக ஆகிடுது. என்னென்னா, எப்படி இந்த அன்பை நான் பிரிக்கிறது? ஃபேமிலிக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு, இங்கே வேலைக்கு, இங்கே இதுக்கு அதுக்குன்னு சொல்லி அப்படியே போட்டு மண்டையை குழப்பிக்கிறாங்க. இதை எப்படி டிவைட் பண்ணுறதுன்னு. அப்படி இல்லை, ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அது முழுமை அவருக்கு. Amen, Amen. அப்புறம் ஃபஸ்ட்டு எப்படி அப்போ கணவருக்கு எப்படி அன்பு? கணவரோட நேரம் செலவு பண்ணும்போது அவருக்கு, சமைக்கும்போது சமையலுக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் யாரை நினைவு கூறி செய்கிறீங்க? தலைவரை. புரியுது? அதில் கன்ஃபியூஷனாக இருக்க வேணாம். ஓ, நான் கணவர் அன்பு கொண்டு ஆண்டவருக்கு கோச்சுக்காரா? என்னங்க அப்படி இருக்கா? நீங்கள் திருமணம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் கணவரோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறத ஏன் ஆண்டவர் கோச்சிக்க போகிறாரு? ஏன்னா அந்த காரியமும் அவருடைய அமைப்புக்குள்ளே தான் இருக்குது. ஹலோ, கேளுங்க, அந்த காரியமும் அவரோட அமைப்புக்குள்ளே தான் இருக்குது. அதை நீங்கள் செய்யும்பொழுது பாருங்கள், உங்கள் கணவரோடு நீங்கள் நேரம் செலவு பண்ணும்போது அவரோட நீங்கள் ஐக்கியம் கொள்வது, பேசுறது, கொஞ்சுறது, இதெல்லாம் ஆண்டவர் கோச்சிக்க மாட்டார். ஏன்னா இதெல்லாம் அவரோட அமைப்புக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நீங்கள் இதெல்லாம் செய்யும்பொழுது அங்கேயும் ஆண்டவர் அன்பு கூறுறீங்க. பெற்றோர் கீழ்ப்படியும் பொழுதும் நீங்கள் என்னது அவருக்கு அன்பு கூறுறீங்க. அவருக்கு சேர்த்து தான் அன்பு கூறுறதில்லை. ஏன்னா நம்ம முழு வாழ்க்கையை அவருடைய வரைபடத்தில் தான் இருக்கு. The whole life of us are designed by Him. So He knows where you will go wrong and where you are right. அதை குறித்து நீங்கள் உங்கள் சொந்த மைண்டில் கல்குலேஷன் போட வேணாம்.
சரியா? புரியுதா? நீங்கள் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சில் இருக்கணும். ஆனால் இப்போ சேர்ச்சில் இல்லாமல் அங்கே ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தால் அது என்னது? ஆண்டவர் கூட இருப்பாரா? கூட இருப்பாரா? கூட இருப்பாரா? என்ன தப்பு தப்பாக சொல்கிறீங்க? கூட இருப்பார், கூட தான் இருப்பார். ஆனால் தூரத்துலேருந்து இருப்பார். ஏன்னா ஆபத்து வந்தால் காப்பாற்றுறதுக்கு. அதை தவிர்த்து மற்றது எதுவும் செய்ய மாட்டார். புரியுதா? அவன் ஆண்டோடைய பாதுகாப்புக்குள்ளே இல்லை. ஹலோ கேளுங்க, அந்த நபர் ஆண்டோடைய பாதுகாப்புக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் இப்போ உங்களோட எப்படி இருக்கிறாரோ, இணைந்து இருக்கிறாரோ அந்த மாதிரி இருக்க மாட்டார். ஆனால் அவர் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். எங்கே இவனுக்கு நினச்சி ஆபத்து வந்துருப்போ, சத்துருவோ இல்லை மனுஷர்களோ அவனுக்கு சேதத்தை ஏற்படுத்திருக்கான்னு சொல்லி ஏதோ ஒன்று நடக்க போகிற நேரத்தில் டக்குன்னு இறங்கி காப்பாற்றிடுவார். அப்போ தான் காமிப்பார், டேய் நான் இன்னும் ஒன்று நேசிக்கிறேன்னு. ஆனால் சில மரமண்டைங்களுக்கு அது ஏற மாட்டேங்குது, சில பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. ஆண்டவர் அதுக்கு பேர் தான் கிருபை, கிருபை. புரியுதா? அப்போ அந்த பாதுகாப்பை தேவன் வைக்கிறாரு, ஆனால் கூடவே இருக்க மாட்டார். ஏன்னா நீ தேவனுடைய சித்தத்தை செய்யலை, நீ தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் வாழல. ஆமென்.